அப்படியே அங்கே போயிடலாம். ஆ இங்கே தான் ரூட்டு.
அங்காளம்மன் கோயில்.
ஆமாம்.
சாமி.
நாளை காலை நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நாளை காலை நான் பத்து மணிக்கு வந்துருவேன். நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க.
சும்மா ஒரு ஷார்ட்டு.
ஒரு நாள் கணக்கு இருக்கு.
ஓ, இதில்.
ஆமாம்.
வணக்கங்க. இந்த கோயிலோடைய சிறப்பு வந்து ஒரு கால வரையற்ற ஒரு இதுதான் தெரியுது எங்களுக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் போன கும்பாபிஷேகம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணும்போது அதனுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த வரலாற்றுடைய பதிவுகள் எதுவும் பெரிதாக அளவுக்கு கிடைக்கல. பட் வந்து இங்கே அந்த மீன் சின்னம் வரைந்த ஒரு க கற்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அது வந்து முக்கியமான மூலஸ்தானத்தில் உள்ள கற்கள்லேயே அந்த மீன் சின்னம் வரையப்பட்டுள்ளது. அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு பாண்டியர் ஆட்சியின் கீழ் வந்து இந்த கோயில் நிர்மா நிர்மாணிக்கப்பட்டு அதிலிருந்து இது தொடர்ச்சியாக இங்க இந்த இதில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இது எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்தது. நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த குலத்தார்களுக்கு மட்டும் உரிய கோயில்கள் நிறைய இருக்கு. பட் இது வந்து குலதெய்வ கோயிலா இருப்பினும் பட் சமூக கோயிலாக இது வந்து அங்காளம்மன் ஒரு சமூக பல சமூகத்தையே வந்து உள்ளடக்கிய ஒரு கோயிலாக இது அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியினரும் இருக்கிறோம், எல்லா குலத்தினரும் இருக்கிறோம். கவுண்டர்லயே பல குலம் இருக்குது, அறுபத்தி நாலு குலம் இருக்கு. அந்த அறுபத்தி நாலு குலம்ல ஏகதேசம் எல்லா குலத்துக்கும் இது வந்து ஒரு தாய் வீடாக வந்து இது பாவிக்கப்பட்டு, இந்த தலை பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த தலை பொங்கல் வந்து ஒரு ஒரு பிறந்த குழந்தைக்கு முதல் பொங்கல் இங்கேதான் வைக்கிறதாக ஒரு ஐதீகம் அது இன்று வரையும் தொடர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லா ஐயர்களும் ஐயங்காரர்களுக்கும் இது கோயிலா இருக்கு. ஸோ இது வந்து இந்த பகுதியில் அமைஞ்சது வந்து ஒரு பெரிய சிறப்புமிக்க ஒரு ஒரு கோயில் திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு இப்போ வந்து இரண்டாம் முறையாக எங்களுக்கு தெரிஞ்ச குடமுழுக்கு விழா வந்து வர வரக்கூடிய ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதை ஒட்டிய நிகழ்ச்சி நிரல்கள் வந்து ஒன்னாம் தேதியிலிருந்தே தொடங்கப்பட இருக்கின்றதுங்க. அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வந்து மிக விரிவாக அந்த முளைப்பாரி அழைத்து வருதல்ங்கிறது அங்க கோயில் வழி கோயிலிருந்து இங்க வரைக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு பேர் அதுல பங்கேற்க இருக்கிறார்கள். ஸோ அதிலிருந்து அந்த தொடர்ச்சியாக கலை நிகழ்ச்சிகளும் அதே மாதிரி யாகசாலையில நடக்கக்கூடிய ஹோமங்களும் ஆறு கால பூஜை நடந்து ஆறு ஆறு அன்று காலை அஞ்சரையிலிருந்து ஆறரை மணிக்குள்ள இதனுடைய குடமுழுக்கு விழா வந்து சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஸோ இந்த இந்த கோயில் வந்து நான் சொன்னது போல் பல சமூகத்தினரையும் உள்ளடக்கிய கோயிலுங்கிறதுனால ஏராளமான பக்த கோடிகள் வந்து வர இருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதுவான வகையில இங்க வந்து எல்லா அமைப்புகளும் நாங்கள் எல்லாமே சேர்ந்து இது எல்லாமே கூட்டாக சேர்ந்து இந்த நம்ம பார்த்த இப்போ அன்னதான கூடமாகட்டும், மற்ற இருக்கிற இந்த இடங்கள் எங்க என்னென்ன இட வசதி இருக்கோ அதை அதற்கு ஏற்றவாறு நாங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இப்போ துரித வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல இது பூர்த்தி ஆயிரும், எல்லாமே பூர்த்தி ஆயிரும். ஸோ அப்போ வந்து இதனுடைய முழுமையான ஒரு தோற்றம் வந்து அன்னைக்கு வந்து நீங்க எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இது
எவ்வளவு செலவுல புனரமைக்கப்பட்டது?
இது வந்து கிட்டத்தட்ட இது எல்லா சமூகத்தினருக்கும் சேர்ந்ததுனால எல்லாருமே சிறுதுளி பெரு பெருவெள்ளங்கிற மாதிரி எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கிற எல்லா செலவுகளும் வந்து பிரிச்சு பிரிச்சு ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு வேலையில் எடுத்து அவங்க அதை முதன்மைப்படுத்தி அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இது இது வந்து என்னென்னா எதுவுமே வந்து அரச அரசாங்க தரப்புல பெரிய அவங்க சைட்லேருந்து எது பணம் கொடுக்கல. இது எல்லாமே பொதுமக்களாக எல்லாம் சேர்ந்து முழுமையான செலவுகளையும் இந்த கும்பாபிஷேக செலவுகளையும் எல்லாமே வந்து பிரித்து கொண்டு அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றவாறு அதை வந்து சரிவர செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதில் வந்து நாங்கள் க கணக்கீடு எதுவுமே முறைப்படி ப பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்க ஒரு ஒரு லட்சம் ரூபா செலவாகுன்னு எஸ்டிமேஷன்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ரெண்டு லட்சம் ஒரு மூணு லட்சத்துல முடியும். அது அவங்க அவங்க வந்து அதை வந்து வெளி சொல்றது இல்லை. அவங்க அவங்க அதை அவங்களாக அதை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதில் வந்து இத்தனை பேரும் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக இங்கே தொடர்ந்து எல்லாம் பயணிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க அறங்காவலர் குழு வந்து இவங்க பொறுப்பேற்றதுலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆச்சு. அவங்க வந்து இதை வந்து அவங்களுடைய தலைமையில இது வந்து முதன்மைப்படுத்தி இதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி வந்து இப்போ நம்ம கும்பாபிஷேக நிலைக்கு வந்திருக்கிறோம். ஸோ இது எல்லாத்தோடைய கூட்டு முயற்சியும் தான் இதனுடைய செயல்பாடுன்னு நம்ம சொல்ல முடியுங்க.
கண்டிப்பா சிறப்பு கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு இந்த சிறப்பு பேருந்து ஏதாவது
ஆமா, நாம இது இது என்னன்னாங்க, இன்னைக்கு வந்து இது பல சமுதாயம் பல இடத்துல பிரிஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கு வா வாகன வசதி எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ நம்ம சிறப்பு பேருந்தும் நம்ம எங்கிருந்து கேட்கறதுன்னு எங்களுக்கே தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து சென்னையிலேருந்து வர்றாங்க, சேலத்திலேருந்து வர்றாங்க, கோபியிலிருந்து வர்றாங்க, இந்த பக்கம் இந்த பகுதி எல்லா பகுதியிலிருந்து வர்றாங்க. இதுல நாம குறிப்பிட்டு இந்த த பகுதியிலிருந்து வர்றாங்கன்னா நாம ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணலாம். பட் இங்க இன்னி இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் பல சமூகத்தினர் பல இடத்துல பரவி இருக்கிறதுனால நம்ம குறிப்பிட்ட இடத்துல கேட்க முடியல. பட் என்னன்னா எல்லாத்துக்கும் வாகன வசதிகள் இருக்கிறதுனால நாம் இங்க வாகன பார்க்கிங்க்கு வந்து நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோங்க. ஸோ அவங்க கொண்டு வந்து இங்க நிறுத்தி அந்த சிரமம் இல்லாத அவங்க எடுத்துட்டு போறதுக்கு வழிவகை பண்ணக்கூடிய இது ஏற்பாடு பண்ணியிருக்கு.